ஆறாம் வகுப்பு அலகு 1 பன்முகத்தன்மையினை அறிவோம். பன்முகத்தன்மை அப்படின்னா என்ன? நாம் பல்வேறுபட்ட பின்புலங்கள், பண்பாடுகள், நம்மளுடைய வழிபாட்டு முறைகள் இதெல்லாம் வேறு வேறாக இருந்தாலும் ஒற்றுமையாக வாழ்கிறோம். இதுதான் பன்முகத்தன்மை அப்படின்னு பொருள். இப்போ இந்தியாவே பார்த்தோம்னா பல்வேறு மதங்கள், பல்வேறு கலாச்சாரங்கள், பல்வேறு வழிபாட்டு முறைகள் எல்லாம் இருந்தாலும் இந்தியர் என்று ஒற்றுமையாக நாம் வாழ்கிறோம். இதுதான் பன்முகத்தன்மை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்தியாவில் பன்முகத்தன்மை என்பது எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். இந்தியாவை பொறுத்த மட்டும் ஏறத்தாழ 5000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த நாகரிகத்தினுடைய தாயகமாக நம்ம விளங்குறோம். ஹரப்பா மொஹஞ்சதாரோ நாகரிகமே நம்மளுடைய நாகரிகம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ அது ஏறத்தாழ 5000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த நாகரிகம் தான். தற்போதிருந்து 5000 ஆண்டுகள் பழமையான நாகரிகம் தான் மொஹஞ்சதாரோ ஹரப்பா. அப்படி பார்த்தோம்னா இந்தியாவில் காணப்பட்ட பல்வேறு வளங்களால் ஈர்க்கப்பட்டு உலகில் பல்வேறு பகுதிகளிலிருந்து பல்வேறு இன மக்கள் வந்திருக்காங்க. அதில் சிலர் உள்ளூர் மக்களோடு சேர்ந்து வணிகம் செஞ்சுருக்கிறாங்க. மற்றவர்கள் வந்து படையெடுப்பு காரணமாகவும் இந்தியாவுக்கு வந்திருக்காங்க. படையெடுத்தெல்லாம் வந்திருக்காங்கல்ல. அடுத்து வணிகத்துக்காக வந்திருப்பாங்க. நில வழியாகவோ அல்லது கடல் வழியாகவோ பல்வேறு இன மக்கள் இந்தியாவுக்கு வந்திருக்காங்க. ஆகையால் வந்து இந்தியாவில் பல்வேறு இன மக்கள் வாழக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கின்றது. குறிப்பாக திராவிடர்கள், நெக்ரிட்டோக்கள், ஆரியர்கள், அல்பைன்கள் மற்றும் மங்கோலியர்கள் போன்றவர்கள்லாம் நவீன இந்திய இனத்தவரின் ஒரு பகுதியாக இருக்கின்றனர். இப்போ இந்தியாவில் காணப்படக்கூடிய பன்முகத்தன்மை நம்ம பார்த்தோம்னா நில அமைப்புப்படி நம்ம பார்க்கலாம். இப்போ இந்தியான்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு நாடு தான். ஆனால் அந்த ஒரு நாட்டில் இயற்கை அமைப்பு, நில அமைப்பு எப்படி இருக்குது, மாறுபட்டு இருக்குது இல்லைங்களா? இப்போ சவுத்தில் பார்த்தோம்னா பீடபூமிகளாக இருக்குது, தக்கான பீடபூமி. வடக்கு பார்த்தோம்னா சமவெளி பகுதிகள் இருக்குது. அதுக்கு வடக்கு போனால் ஹிமாலயன் பெரிய மலைத்தொடர் இருக்குது. இப்படி நில அமைப்புகள் மற்றும் வாழ்வியல் முறைகளில் பன்முகத்தன்மையாக இருக்கும். இப்போ கலாச்சாரம், தமிழ்நாட்டில் ஒரு வகையான கலாச்சாரம், உணவு, உடை இதெல்லாம் இருக்குது. நீங்கள் நார்த் இந்தியா போனீங்கன்னா அங்கே ஒரு மாதிரி உடை, உணவு, கலாச்சாரம் எல்லாம் இருக்குது. அப்புறம் சமய பன்முகத்தன்மை, மொழியிலையும் இந்தியாவில் பல்வேறு மொழிகள் பேசிகிட்டு இருக்கோம். இப்படியெல்லாம் பல்வேறு வகையில் நம்ம பண்பாட்டு பன்முகத்தன்மை கொண்டதான் இந்தியா அப்படின்னு சொல்ல வரோம். இப்போ நில அமைப்புகள் மற்றும் வாழ்வியல் முறைகளில் எப்படி பன்முகத்தன்மை இருக்குது அப்படின்றத பார்த்தோம்னா, இப்போ உதாரணமாக இந்தியாவை வந்து துணைக்கண்டம் அப்படின்னு சொல்கிறோம். இந்தியாவை துணைக்கண்டம்னு சொல்கிறோம். ஏன் துணைக்கண்டம்னு சொல்கிறோம்? ஃபஸ்ட்டு கண்டம்னா என்ன? கண்டம் என்பது ஒரு தனிப்பட்ட நில அமைப்பு, அதற்கேற்ற இயற்கை தாவரங்கள், கடல்கள் பக்கத்தில், சீதோஷ்ண நிலைகள் எல்லாத்துலேயும் ஒரு தனித்துவமாக இருக்கக்கூடிய பகுதிகளை கண்டம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ ஆஸ்திரேலியா போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு கண்டம். ஏன் கண்டம்னு சொல்கிறோம்? ஆஸ்திரேலியாவினுடைய நில அமைப்பு, அதனுடைய காலநிலை, அங்கே இருக்கக்கூடிய இயற்கை தாவரங்கள், இதனுடைய அமைப்பு சார்ந்து அங்கு இருக்கக்கூடிய சில சிமிலாரிட்டிஸ், சில ஒற்றுமைகளை மையப்படுத்தி அங்குள்ள சில நாடுகளை இணைத்து அது ஒரு கண்டம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ Australia, New Zealand, Papua New Guinea இதெல்லாம் சேர்ந்து ஆஸ்திரேலியா கண்டம்னு சொல்கிறோம். அப்போ அப்படியே ஆசியா வந்தோம்னா ஆசியாவில் இந்தியா, சைனா, நம்ம பாகிஸ்தான், பங்களாதேஷ் இதெல்லாம் இருக்கும் பார்த்திங்களா. இதெல்லாம் ஓரளவுக்கு ஒரு ஒற்றுமையின் கீழ் இருக்கக்கூடியது. இப்போ ஒரு கண்டம்னா அந்த கண்டத்தில் கடல் சூழ்ந்து கடல் பக்கத்தில் இருக்கணும், பெரிய மலைத்தொடர் இருக்கணும், பீடபூமிகள் இருக்கணும், இந்த மாதிரி சில காரணிகள்லாம் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் கண்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இந்தியா ஆசிய கண்டத்தில் இருக்குது. இந்தியா ஆசிய கண்டத்தில் இருக்குது, சரிங்களா? ஆசிய கண்டத்தில் இருக்குது. ஆனால் இந்தியா என்ற நாடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த நாடு ஒரு கண்டத்திற்கு உண்டான சிறப்பம்சங்களை கொண்டுள்ளது. ஒரு கண்டத்துக்கு தேவையான சிறப்பம்சங்களை கொண்டுள்ளது. என்ன சார் அப்படி சிறப்பம்சம்? இப்போது இந்தியாவில் அப்படி ட்ரா பண்ணிடுன்னு வச்சுக்கோங்களேன். இந்தியாவில் தென்பகுதியில் என்ன இருக்குது? அரபிக்கடல் இருக்குது, இங்கு வங்காள விரிகுடா இருக்குது, இங்கே இந்திய பெருங்கடல் இருக்குது. அப்போ கடல் இருக்கா? இமயமலை இருக்கா? அப்போ மவுண்டைன்ஸ் இருக்குது. இங்கே மேற்கு தொடர்ச்சி மலைகள், கிழக்கு தொடர்ச்சி மலைகள்லாம் இருக்குது. அப்புறம் பீடபூமி இருக்கின்றது, சமவெளிகள், ஆறுகள் பாயக்கூடிய வளமான நிலப்பகுதி, சமவெளிகள் இருக்குது. இப்படி ஒரு கண்டத்திற்கு தேவையான அனைத்து கூறுகளும் இந்தியாவில் இருக்கனால இந்தியாவை துணை கண்டம் அப்படின்னு அழைக்கிறோம். இப்போ இதில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தலாங்களா? கண்டம் எனப்படுவது என்ன? மலைகள், பீடபூமிகள், சமவெளிகள், ஆறுகள், கடல்கள், பள்ளத்தாக்கு போன்ற பல்வேறு இயற்கை பிரிவுகள் மற்றும் காலநிலைகளை கொண்ட மிக பரந்த நிலப்பரப்பு தான் கண்டம் அப்படின்னு சொல்கிறோம். இவ்வனைத்தையும் இந்தியா பெற்றிருப்பதால் இந்தியாவை துணை கண்டம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அவ்வளோதான். இதில் பாருங்கள், பல்வேறு கலாச்சாரங்கள் இருக்குது பாருங்கள். இங்கே ஒரு மாதிரி ட்ரெஸ் பண்ணிருக்காங்க தமிழ்நாட்டுக்காரங்க, சேலை கட்டிக்கிறாங்க, வேட்டி கட்டிக்கிறாங்க, இவர் குர்தா போட்டிருக்காரு, இவர் வந்து கிறிஸ்டியானிட்டி ஃபாலோ பண்ணுறாரு, இவர் வந்து ஹிந்துஸ் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இவர் இஸ்லாமியர் அல்லது இவர் இஸ்லாமியர் அப்படின்னு சொல்லலாம். அப்போ பல்வேறு மதம் சார்ந்து, பல்வேறு மொழி சார்ந்து, பல்வேறு கலாச்சாரம் சார்ந்து அனைத்து மக்களும் பன்முகத்தன்மையின் அடிப்படையில் இந்தியர் என்ற ஒற்றுமையில் வாழ்ந்துட்டுருக்குறோம். சரி, நில அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தலாம்.
நில அமைப்பு வந்து எப்படிலாம் இருக்குது? பள்ளத்தாக்கு, இரண்டு மலைகளுக்கு இடையில் ஒரு பள்ளமாக இருக்குது பாருங்கள், இதுதான் பள்ளத்தாக்கு. இதில் ஆறுகள் ஒரு சில காலங்களில் ஆறுகள் ஓடிட்டு இருந்திருக்கலாம். அப்போ ஆறுகள் பற்றி இந்த பகுதி வந்து பெரிய ஒரு பள்ளத்தாக்கு போல் காட்சியளிக்குது. எப்போயாவது நிறைய மழை பெஞ்சுன்னா இது வழியாக ஆறு உருவாகி தண்ணி வரும். அடுத்து மலைகள் பாருங்கள், மவுண்டெயின்ஸ் இருக்குது. சமவெளிகள், வேளாண்மைக்கு ஏற்ற இடம் சமவெளிகள். தீவு கூட்டங்கள் இருக்குது. நான்கு பக்கமும் நீரால் சூழப்பட்ட ஒரு நிலப்பகுதி தான் தீவுன்னு சொல்கிறோம் பாருங்கள். பாலைவனங்கள் இருக்குது, கடற்கரை இருக்குது, இப்படிலாம் இருக்குது. ரைட். அப்படி ஒரு பகுதியினுடைய பொருளாதார நடவடிக்கைகளை அதன் நிலவியல் மற்றும் காலநிலை கூறுகள் தான் தீர்மானிக்குது. இப்போ ஒரு பகுதியில் பார்த்திங்கன்னா அதிகமாக மக்கள் இருக்கிறாங்கன்னா அங்கே அவங்களுக்கான வருவாய் இருக்கின்றது, அவங்க வாழ்வதற்கான வசதி வாய்ப்புகள் இருக்கின்றது அப்படின்னு அர்த்தம். அதுக்கு என்ன காரணம்? அங்கே இருக்கக்கூடிய காலநிலை கூறுகளும் நிலவியல் கூறுகள் தான். பாலைவனத்தில் போய் நம்மளால் வாழ முடியுமா? முடியாது. அப்போ சமவெளி பகுதியில் வாழலாம். ஏன்னா அங்கே ஆறுகள் போயிட்டுருக்குது, அங்கே வளமையான வண்டல் மண் இருக்குது, அங்கே நீர் இருக்கின்றது, அங்கே வேளாண்மை செய்து பொழைச்சிக்கலாம். மழை பெய்வதற்கேற்ற காலநிலை உள்ளது. எனவே ஒரு பகுதியினுடைய பொருளாதார நடவடிக்கைகளை அதன் நிலவியல் மற்றும் காலநிலை கூறுகள் தான் தீர்மானிக்கின்றது. ரெண்டு கிரிட்டேரியாவை நீங்கள் மனப்பாடம் செஞ்சாகணும், மனதில் பதிய வைத்தாக வேண்டும். நிலவியல் மற்றும் காலநிலை, இந்த இரண்டு கூறுகள் தான் ஒரு பகுதியினுடைய பொருளாதார நடவடிக்கையை தீர்மானிக்கின்றது. ரைட். இப்போ இந்தியாவுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இருவேறு பகுதிகளில் காலநிலை எப்படி மாறுபடுதுன்னு பார்க்கலாம். மேகாலயாவில் உள்ள மவுன்சின்ராம் அதிக மழை பெய்யக்கூடிய பகுதியாக இருக்கின்றது. மேகாலயாவில் உள்ள மவுன்சின்ராம் அதிகமான மழையை பெய்யுது. ஆனால் அதே இந்தியாவில் ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய ஜெய்சால்மர் என்ற பகுதி மிகவும் குறைவான மழையை பெறக்கூடிய பகுதியாக உள்ளது. இங்கே 1141 சென்டிமீட்டர் அளவுக்கு இங்கே மழை பெய்யும். இங்கே 25 சென்டிமீட்டருக்கும் குறைவாக தான் இங்கே மழை பெய்யும். பாருங்கள் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வருது பாருங்கள். இப்போ இதுதான் காலநிலை கூறுகள் அப்படின்னு சொல்கிறது. நிலவியல் கூறுகள், காலநிலை கூறுகள் எப்படி மாறுதுன்னு பார்க்கணும். அடுத்து சமூக பன்முகத்தன்மை என்பது என்ன? சமூகம் என்பதே ஒரு பொது நலத்திற்காக மக்கள் இணைந்து வாழக்கூடிய இடம்தான் சமூகம். சமூகம் என்பது மக்கள் குழு, மக்கள் ஒரு பொது நலத்திற்காக இணைந்து வாழ்வது. அடுத்து குடும்பம் மற்றும் சமூகம். ஒரு சமூகத்தின் அடிப்படை அலகு குடும்பம். ஒரு சமூகத்தின் அடிப்படை அலகு என்பது குடும்பம். குடும்பம் என்பது இரு வகைப்படும். ஒன்று கூட்டு குடும்பம், இன்னொன்று தனி குடும்பம். தோடர் பழங்குடியின மக்களை காமிக்கிறாங்க. இவங்க தான் தோடர் பழங்குடியின மக்கள். அடுத்தபடியாக மத பன்முகத்தன்மை. இந்தியா ஒரு மத சார்பற்ற நாடு. இந்திய அரசு எந்த ஒரு மதத்தையும் அரசு மதமாக அங்கீகரிக்கவில்லை. இந்த பாயிண்ட்டு நம்ம ஸ்டேட்மெண்ட்டில் இதுக்கு முன்னாடி கேட்டுக்கிறாங்க. அதாவது இந்திய அரசு எந்த ஒரு மதத்தையும் அரசு மதமாக அங்கீகரிக்கலை. எந்த மதத்தையும் பின்பற்றலாம் என்பது அடிப்படை உரிமை. நீங்கள் நினைச்ச மதங்களை பின்பற்றலாம்.
இந்தியா பல மதங்களின் தாயகமாகவும் பல மதங்களின் புகலிடமாகவும் விளங்குகின்றது. இந்து மதம், இஸ்லாமிய மதம், கிறிஸ்துவ மதம், சீக்கிய மதம், புத்த மதம், சமண மதம், ஜொராஸ்ட்ரிய மதம் போன்ற எண்ணற்ற மதங்கள் இந்தியாவில் தலை துவங்கி இருக்கின்றது. இப்போ பொங்கல் பண்டிகை, தீபாவளி பண்டிகை, கிறிஸ்துமஸ், ஓணம் பண்டிகை, மிலாடி நபி, புத்த பூர்ணிமாலாம் நம்ம கொடுத்துருக்குறாங்க. ரைட். அடுத்து இந்த இடத்துல ஒரு முக்கியமானது இந்திய விழாக்கள் அப்படின்னு பார்க்கும்போது பொங்கல், தீபாவளி, ஹோலி, விஜயதசமி, ஆயுத பூஜை, நவராத்திரி, துர்கா பூஜை, விநாயகர் சதுர்த்தி, பிகு, கும்பமேளா, ஓணம், மிலாடு நபின்னு பல்வேறு நம்ம பண்டிகை கொண்டாடுறோம். இதெல்லாம் வந்து பல்வேறு மதங்கள் சார்ந்த பண்டிகை இருந்தாலும் நம்ம எல்லாத்தையும் கொண்டாடுறோம். மொழிசார் பன்முகத்தன்மை அப்படின்னு சொல்கிறது இந்தியாவில் 2001ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுக்கும் போது இந்தியாவில் 122 முக்கிய மொழிகள் பேசிகிட்டு இருந்திருக்காங்க. 122 முக்கிய மொழிகள் பேசிகிட்டு இருந்தாங்க. 1599 பிற மொழிகள். இந்த 1599 மொழிகள் அப்படின்றது சின்ன சின்ன குழுக்கள் பேசுவாங்க. அதுக்கு வந்து எழுத்து வடிவம் இருந்திருக்காது. மலைவாழ் மக்கள்லாம் பேசுகிறாங்கன்னா அவங்களுக்கு புரிகிற மாதிரி அவங்க பேசிக்குவாங்க. அதுக்கு வந்து எந்த எழுத்து வடிவமும் கிடையாது. அந்த மாதிரி வந்து 1599 பிற மொழிகள், 122 முக்கிய மொழிகள் பேசியிருக்காங்க 2001 சென்சஸில். இதெல்லாம் இப்போ கேட்க வாய்ப்பில்லை. இந்த மொழி குடும்பத்தை நாலாக பிரிக்கிறோம். இந்தியாவில் இருக்கக்கூடிய மொழி குடும்பத்தை நம்ம நாலாக பிரிக்கிறோம். ஒன்று இந்தோ ஆரியன் மொழி குடும்பம், திராவிடன் மொழி குடும்பம், ஆஸ்ட்ரோ ஆஸ்ட்ரிக் மொழி குடும்பம், சீன திபெத்தியன் மொழி குடும்பம் ஆகிய 4 முக்கிய மொழி குடும்பங்களாக நம்ம வந்து பிரிக்கிறோம். தமிழ் மொழி திராவிட மொழி குடும்பத்தில் வருது. தமிழ் மொழி திராவிட மொழி குடும்பத்தில் வருது. இந்தியாவில் பேசக்கூடிய முதல் 5 மொழிகள். ஃபஸ்ட்டு இந்தி மொழி அதிகமாக பேசுகிறாங்க. இந்தியாவில் 43.63% பேர் இந்தி பேசுகிறாங்க. 43.63% பேர் இந்தி லாங்குவேஜ் பேசுகிறாங்க. இந்திக்கு அடுத்து வங்காள மொழி பேசுகிறாங்க. வங்காளம் 8.30% பேர், 8.30. பாருங்கள் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது பாருங்கள். ஹிந்தி 43, வங்காளம் 8, தெலுங்கு 6.93% பேர் பேசுகிறாங்க. 6.93% பேர் தெலுங்கு பேசுகிறாங்க. தெலுங்கு மூன்றாம் இடம் வகிக்குது. அடுத்து மராத்தி 7.09%, 7.09%. அதாவது இது தவறாக போட்டிருக்காங்க. இது மேலே வந்திருக்கணும், இது கீழே வந்திருக்கணும். மராத்தி தான் மூணாவது வந்திருக்கணும். 7.09% மராத்தி மூன்றாம் இடத்தையும், தெலுங்கு 6.93% நான்காம் இடத்தையும், ஐந்தாம் இடம் தான் தமிழ் 5.89. நமக்கு கேட்கக்கூடிய டேட்டா இது மட்டும்தான். தமிழ் ஐந்தாவது பெரிய மொழியாக இந்தியாவில் பேசப்படுது. எத்தனை சதவீதம்னா 5.89%. இதை வந்து வரிசைப்படுத்தி எழுத சொல்லிடுவாங்க. அதாவது இறங்கு வரிசையில் எழுதுக அப்படின்னா எது அதிகமாக பேசுகிறாங்க? ஹிந்தி, அடுத்தது வங்காளம் பெங்காலி, அடுத்தது மராத்தி, அடுத்தது தெலுங்கு, அடுத்தது தமிழ். இந்த ஆர்டரில் எழுத சொல்லுவாங்க. அல்லது ஏறு வரிசையில் தமிழ், தெலுங்கு, மராத்தி, பெங்காலி, ஹிந்தி இந்த மாதிரி எழுத சொல்லுவாங்க. பார்த்துக்கோங்க.
ரைட். இப்போ இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் 8வது அட்டவணை மொழி பற்றி சொல்லுது. 8வது அட்டவணை மொழி பற்றி சொல்லுது. கூடுதலாக பகுதி 17, பகுதி 17 மொழி பற்றி சொல்லும். அட்டவணை 8, பகுதி 17, இது ரெண்டுமே மொழி பற்றி சொல்லக்கூடியது. அதில் 8வது அட்டவணையில் 22 அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்குது. அதில் 6 மொழிகளுக்கு செம்மொழி அந்தஸ்து முன்னாடி கொடுத்துருந்தாங்க. 6 மொழிகளுக்கு செம்மொழி அந்தஸ்து கொடுத்துருந்தாங்க. அது என்னென்னு பார்க்கலாம். 2004ஆம் ஆண்டு இந்திய அரசால் முதல் செம்மொழியாக தமிழ் மொழி தான் கொடுத்தாங்க. 2004 முதல் செம்மொழியாக தமிழ் மொழி கொடுத்தாங்க. அடுத்து வந்து 2005 சமஸ்கிருதத்துக்கு கொடுத்தாங்க. 2008 கன்னடம் மற்றும் தெலுங்கு கொடுத்தாங்க. கன்னடம் மற்றும் தெலுங்கு கொடுத்தாங்க. 2013 மலையாளத்துக்கு கொடுத்தாங்க. 2013 மலையாளம். 2016 ஒரியா. இது வந்து 10th புக்கில் 2014 கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல ஒரு சின்ன கன்ஃபியூஷன் ஏற்படும். 2014 கொடுத்துருப்பாங்க. இது வந்து கிடையாது. 2014 ஒரிய மொழிக்கு கொடுத்துருப்பாங்க. 10th புக்கில் 2014 கொடுத்துருப்பாங்க. இதில் 2016 கொடுத்துருப்பாங்க. ரெண்டுமே புக் டேட்டா தான். எது கொடுத்தாலும் நீங்கள் அதை டிக் பண்ணுங்கள். அதாவது ஆப்ஷனில் எது கொடுத்தாலும் டிக் பண்ணுங்கள். ரெண்டுமே கொடுக்க சான்ஸ் இல்லை. அப்படி ரெண்டுமே கொடுத்தாங்கன்னா எது வேணாலும் டிக் பண்ணுங்கள், நம்ம கிளைம் பண்ணி வாங்கிக்கலாம், தப்பு கிடையாது. ஓகே, அப்போது இந்த 6 மொழிகளுக்கும் செம்மொழி கொடுத்துட்டாங்க. இப்போ ரீசெண்டாக 2024ஆம் ஆண்டு 5 புதிய மொழிகளுக்கு செம்மொழி அந்தஸ்து கொடுத்துருக்குறாங்க. அது என்னென்னா மராத்தி, பெங்காலி, அசாமி, அடுத்து பிராகிருதம், பாலி. இந்த 5 மொழிகளுக்கும் இப்போது 2024ஆம் ஆண்டு செம்மொழி அந்தஸ்து கொடுத்துருக்குறாங்க. ஆக மொத்தம் 11 மொழிகள் செம்மொழி அந்தஸ்து பெற்றுள்ளது. 11 மொழிகள் செம்மொழி அந்தஸ்து பெற்றுவிட்டது. ரைட். பண்பாட்டு பன்முகத்தன்மை என்பது என்ன? பண்பாடு என்ற சொல்லானது மக்களினுடைய மொழி, உடை, உணவு முறை, மதம், சமூக பழக்க வழக்கங்கள், இசை, கலை மற்றும் கட்டிடக்கலைகளின் பாரம்பரியத்தை குறிக்கின்றது. பண்பாடுனாலே இதெல்லாம் சேர்ந்தது தானே. நம்மளுடைய மொழி, உணவு, உடை, நம்மளுடைய சமூக பழக்க வழக்கம் எல்லாம் சேர்ந்தது தான் பண்பாடு அப்படின்னு சொல்கிறோம். பண்படு என்ற சொல்லிருந்து பண்பாடு என்ற சொல் வந்தது என்று யார் சொல்கிறா? TK Chidambaranar சொல்கிறாரு. ரைட்டு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆலயங்கள்: பிரகதீஸ்வரர் கோவில், புனித தாமஸ் தேவாலயம், தாஜ்மஹால், சாஞ்சி ஸ்தூபி அசோகருடையது, கந்தரிய மகாதேவா கோவில், கோனார்க் சூரியனார் கோவில் ஒடிசா, தில்வாரா சமணர் கோவில் ராஜஸ்தான். இந்தியாவில் இப்போ 28 மாநிலங்கள் இருக்குது, 8 யூனியன் பிரதேசம் இருக்குது, 9 கிடையாது. 28 மாநிலங்களும் 8 யூனியன் பிரதேசங்களும் உள்ளது. இந்திய தொல்லியல் துறை இதுவரை கண்டுபிடித்த கல்வெட்டு சான்றுகளில் 60% தமிழ்நாட்டில் இருந்தால் கண்டுபிடிச்சிருக்காங்க. 60% கல்வெட்டு எங்கே இருக்குது? தமிழ்நாட்டில் இருக்குது. அதில் பெரும்பாலானவை தமிழ் மொழியில் தான் இருக்குது. தமிழ்நாட்டில் கண்டுபிடிச்சாங்கன்னா தமிழ் மொழி தான்.
அடுத்து இந்தியாவில் புகழ்பெற்ற நடனங்கள் மற்றும் இசைகளை வந்து நம்ம வந்து பார்க்கலாம். நடனம் இசை என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்தியாவில் பல்வேறு வகையான இசை வடிவங்கள்லாம் இருக்குது. அது என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அது இந்துஸ்தானி இசை இருக்குது, கர்நாடக இசை இருக்குது, தமிழ் செவ்வியல் இசை இருக்குது, நாட்டுப்புற இசை, லாவணி இசை, கஜல் இது போன்ற இசைகள்லாம் இங்கே இருக்கின்றது. ரைட். சில டான்சஸ் வந்து நம்ம பார்க்கலாம். வட இந்தியாவில் கதக் அப்படின்னு ஒரு டான்ஸ் ஆடுறாங்க. வட இந்தியாவில் கதக் அப்படின்னு ஒரு டான்ஸ் ஆடுறாங்க. அஸ்ஸாமில் சத்ரியா, அஸ்ஸாமில் சத்ரியா என்ற டான்ஸ் ஆடுறாங்க. மணிப்பூரில் மணிப்பூரி டான்ஸ் ஆடுறாங்க. அஸ்ஸாமில் சத்ரியா ஆடுறாங்க. வட இந்தியாவில் கதக் ஆடுறாங்க. மணிப்பூரில் மணிப்பூரி என்ற டான்ஸ் ஆடுறாங்க. அடுத்து கர்நாடகாவில் யக்ஷகானம், யக்ஷகானம் என்ற டான்ஸ் எங்கே ஆடுறாங்க? கர்நாடகாவில். கேரளாவில் தான் கதகளி, கேரளாவில் கதகளி. தமிழ்நாடில் பரதநாட்டியம், ஆந்திராவில் குச்சிப்புடி, ஒடிசாவில் ஒடிசி டான்ஸ் ஆடுறாங்க. ஒடிசாவில் ஒடிசி டான்ஸ் ஆடுறாங்க. இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சதுதான். ரைட்டு. அடுத்து சில இந்திய நாட்டுப்புற நடனங்கள் இங்கே இந்த டேபிளேஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து கொஸ்டின் நமக்கு ரிப்பீட்டடாக கேட்பாங்க. நமக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்லேருந்து தமிழ்நாட்டு TNPSC வரைக்கும் கண்டிப்பாக இதில் வந்து கொஸ்டின் கேட்டே தான் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் என்னென்ன டான்ஸ் ஆடுறாங்க? கரகாட்டம் ஆடுறாங்க, ஒயிலாட்டம் ஆடுறாங்க, மயிலாட்டம் ஆடுறாங்க, கும்மி, தெருக்கூத்து, பொம்மலாட்டம், புலியாட்டம், கோலாட்டம், தப்பாட்டம் இதெல்லாம் ஆடுறாங்க. கேரளாவில் தெய்யம் மோகினி ஆட்டம், தெய்யம் மோகினி ஆட்டம் அப்படின்றது கேரளாவில். பஞ்சாபில் பாங்க்ரா, பஞ்சாபில் என்ன டான்ஸ் ஆடுறாங்க? பாங்க்ரா. குஜராத்தில் வந்து கார்பா தாண்டியா, குஜராத்தில் கார்பா தாண்டியா இந்த டான்ஸ் ஆடுறாங்க. ராஜஸ்தானில் வந்து கல்பேலியா கூமர், ராஜஸ்தானில் கல்பேலியா கூமர் ஆடுறாங்க. உத்தரப்பிரதேசத்தில் ராசலீலா, உத்தரப்பிரதேசத்தில் ராசலீலா அப்படின்னு டான்ஸ் ஆடுறாங்க. உத்தரகாண்டில் சோலியா, உத்தரகாண்டில் சோலியா என்ற டான்ஸ் ஆடுறாங்க. அஸ்ஸாமில் பிகு, அஸ்ஸாமில் பிகு என்ற டான்ஸ் ஆடுறாங்க. இது ஒன்ஸ் நீங்கள் நல்லா ஷார்ட்கட் போட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. ரைட். இதுக்கப்புறம் இந்த பாடம் முடியுது. வேற்றுமையில் ஒற்றுமை அப்படின்றது இந்தியா பன்முகத்தன்மை நிறைந்த நாடாக இருப்பினும் நாட்டுப்பற்று என்ற உணர்வால் நாம் அனைவரும் ஒன்றுபட்டுள்ளோம். இந்தியா வேற்றுமையில் ஒற்றுமை நிறைந்த நாடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடத்தை முடிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி இந்தியா வேற்றுமையில் ஒற்றுமை உள்ள நாடாக, இந்தியா வேற்றுமையில் ஒற்றுமை உள்ள நாடாக விளங்குகிறது. இந்த சொற்றொடரானது நமது சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமரான ஜவஹர்லால் நேருவினுடைய நூல் டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்ற நூலில் இடம்பெற்றுள்ளது. டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்ற நூலை எழுதியவர் ஜவஹர்லால் நேரு. அதில் தான் வேற்றுமையில் ஒற்றுமை அப்படின்ற வார்த்தையை யூஸ் பண்ணுறார். இந்தியாவில் பல்வேறு இன மக்கள் காணப்படுவதால் இந்தியாவை இனங்களின் அருங்காட்சியகம், பல்வேறு இனங்கள் இந்தியாவில் இருக்கிறனால இனங்களின் அருங்காட்சியகம் என்று வரலாற்றாசிரியர் V.A. Smith வந்து சொல்கிறார். V.A. Smith தான் இந்தியாவை இனங்களின் அருங்காட்சியகம் அப்படின்னு சொல்கிறார்.
அடுத்தபடியாக நாம் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்துடுவோம். இந்தியாவில் டேஸ் மாநிலங்களும் டேஸ் யூனியன் பிரதேசங்களும் இருக்கின்றது. இந்தியாவில் 28 மாநிலங்களும் 8 யூனியன் பிரதேசமும் உள்ளது. இந்தியா ஒரு துணைக்கண்டம். இந்தியா ஒரு துணைக்கண்டம். மிக அதிக மழைப்பொழிவுள்ள மவுண்ட் சின்ராம் எங்கே உள்ளது? மேகாலயாவில் இருக்கின்றது. கீழ்கண்டவற்றில் எந்த மதம் இந்தியாவில் நடைமுறையில் இல்லை? சீக்கிய மதம் இருக்குது, இஸ்லாமிய மதம் இருக்குது, ஜொராஸ்ட்ரிய மதம் இருக்குது, கன்ஃபூசியஸ் மதம் இல்லை. இது சீனாவில் இருக்கின்றது. கன்ஃபூசியஸ் மதம் சீனா. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் 8வது அட்டவணையில் அங்கீகரிக்கப்பட்டுள்ள அலுவலக மொழிகளின் எண்ணிக்கை 22. எந்த மாநிலத்தில் ஓணம் பண்டிகை கொண்டாடப்படுகின்றது? ஓணம் கேரளா. மோகினியாட்டம் எந்த மாநிலத்தில் செவ்வியல் நடனமாகும்? தெய்யம் மோகினியாட்டம் கேரளா பார்த்தோம். டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்ற நூலை எழுதியவர் ஜவஹர்லால் நேரு. வேற்றுமையில் ஒற்றுமை என்ற சொற்றொடரை உருவாக்கியவர் ஜவஹர்லால் நேரு. VS Smith இந்தியாவை என்ன சொன்னார்? இனங்களின் அருங்காட்சியகம் அப்படின்னு சொல்லிட்டார். அடுத்து கோடிட்டிடங்கள் நிரப்புக. ஒரு பகுதியின் டேஸ் நடவடிக்கைகளை அப்பகுதியின் நிலவியல் கூறுகளும் காலநிலைகளும் தான் தீர்மானிக்குதுன்னு சொல்கிறாங்கன்னா, ஒரு பகுதியினுடைய பொருளாதார நடவடிக்கை, எக்கனாமிக் டெவலப்மெண்ட்ஸ், பொருளாதாரத்தை நிர்ணயிக்கக்கூடியது நிலவியல் கூறுகளும் காலநிலை கூறுகளும். மிகவும் குறைந்த மழைப்பொழிவு உள்ள ஜெய்சால்மார் எங்கே இருக்கின்றது என்றால் ராஜஸ்தானில் உள்ளது. ராஜஸ்தான். தமிழ் செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு 2004. பிகு திருவிழா எங்கே இருக்குது? பிகு திருவிழா எந்த மாநிலத்தில் கொண்டாடுறாங்க? அஸ்ஸாம். பிகு திருவிழா அஸ்ஸாமில் கொண்டாடுறாங்க. அடுத்து பொறுத்துக. நெக்ரிட்ரோக்கள் அப்படின்றது இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு இனம் தான். கடற்கரை பகுதிகளில் எது வரும்? மீன்பிடி தொழில் தான் நடக்கும் கடற்கரை பகுதிகளில். ஜொராஸ்ட்ரியம் அப்படின்றது மதம், வேற்றுமையில் ஒற்றுமை என்பது இந்தியா. அவ்வளோதான், இந்த லெசன் முடியுது. நன்றி.